ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான ராகி ஸ்வீட் பனியாரம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் நம்ம ஒரு கப் அளவுக்கு ராகி எடுத்துக்கிட்டோன்னா அதே கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிடலாம் இதனுடைய சால்ட்டு கொஞ்சமாக ஒரு பிஞ்சளவு ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது பிஞ்சளவு சால்ட்டு இதில் வந்து நம்ம வெள்ளம் சேர்த்துக்கலாம் அல்லது கருப்பட்டி சேர்த்துக்கலாம் நான் இன்றைக்கி வந்து கருப்பட்டி சேர்த்துருக்குறேன் ஆல்ரெடி லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் கொதிக்க வச்சதுக்கப்புறம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் வடிகட்டி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தது தான் எடுத்துக்கிறேன் தேவையான இனிப்புக்கு நம்ம ஊற்றிக்கலாம் ஒரு கப் அளவுக்கு நம்ம வெள்ளம் அழுது கருப்பட்டி எடுத்தால் கரெக்டாக இருக்கும் அது போக எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் கொஞ்சமாக சோடாப்பு இப்போ உடனே சுடுறதுனால ஒரு அளவுக்கு சோடாப்பு சேர்த்துருக்கிறேன் இப்போ இனிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது கொஞ்சமாக நான் ஏலக்காய் வந்து ரெண்டே ரெண்டு ஏலக்காவை தட்டி இதனுடைய சேர்த்துருக்கிறேன் நல்லா வாசனைக்காக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் இது கூட நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ண தேங்காவை சேர்த்துக்கலாம் நெய்யில் வறுத்து கூட தேங்காவை சேர்த்துக்கலாம் நல்லாயிருக்கும் இப்போ நம்ம பனியாரை ஊற்றிட வேண்டியது தான் நல்லா பனியாரக்கல் சூடானதும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன் நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் கூட நம்ம சேர்த்துக்கிடலாம் நல்லாயிருக்கும் சூடானதும் நம்ம எடுத்து ஊற்றிட வேண்டியது லோ ஃப்ளேமில் இருந்தால் தான் நமக்கு உள்ளே வர நல்லா வெந்து கரெக்டாக வரும் இல்லைன்னா சீக்கிரமே கலர் கொடுத்துரும் ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் அது டூ ஹவர் ஊற கூட நம்ம பண்ணலாம் இல்லைனா சோடா பொறுப்பீஞ்சு போட்டு உடனே சுட்டரலாம் அவ்வளோதான் சூப்பரான ராகி இனிப்பு பணியாரம் ரெடி ஆகிட்டு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது நீங்களும் செஞ்சு பாருங்கள்